தமிழ்நாடு அரசியலுக்கு புது வரவு ரோட் ஷோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரோட் ஷோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டாலின் போகிறாரு, போனால் அவர் ரோட் ஷோ பண்ணுறாரு. போகிற இடத்துலலாம் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இல்லை, 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர்ன்ட்டு ரோட் ஷோ பண்ணுறாங்க. உதயநிதி ரோட் ஷோ பண்ணுறாரு, மற்ற தலைவர்கள்லாம் ரோட் ஷோ பண்ணியிருக்கிறாங்க. மற்ற இந்த பாஜக தான் இதை ஆரம்பித்து வச்சவங்க. இந்த அங்கேருந்து தான் நம்ம எல்லாமே பிக்கப் பண்ணியிருக்கோம். மோடி ரோட் ஷோ பண்ணுறது, அமித்ஷா ரோட் ஷோ பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். விஜயுமே ரோட் ஷோ பண்ணியிருக்கிறாரு. இந்த ரோட் ஷோக்கெல்லாம் சமீபத்தில் இப்போ நம்ம தமிழ்நாடு கண்ட இந்த ரோட் ஷோக்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது யார் ரோட் ஷோ நல்லா இருந்துச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கள். என்னை பொறுத்த மட்டும் the most spontaneous, the most vibrant, most chaotic also, ஒரு கார்னிவல் மாதிரியான ஒரு ரோட் ஷோ, ஒரு லைவ்லியான ரோட் ஷோ யாருடைய ரோட் ஷோ அப்படின்னா அது கண்டிப்பாக விஜயுடைய ரோட் ஷோ தான். அந்த ஸ்பான்டேனிட்டி, அந்த வைப்ரன்சி, அந்த எனர்ஜி, அதோட ஒப்பிடும்போது மற்ற எல்லா ரோட் ஷோஸுமே வெரி புவர் இமிடேஷன் தாங்க.